தகவல்களை செய்தியாளர் விவேக்குமாரிடம் கேட்கலாம். விவேக்குமார், வடலூரில் சர்வதேச மையம் அமைப்பதற்கு பாமகவினர் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய சூழல் என்ன, விவரமா சொல்லுங்க.
வணக்கம் சூர்யா. வடலூர்ல வள்ளலார் சர்வதேச மையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று பாமகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதன் காரணமா அப்பகுதியில இன்று பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வடலூர்ல வள்ளலார் நிறுவிய சத்தியஞான சபை நூற்றாண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வரும் நிலையில இங்க தர்மசாலையில் செயல்பட்டு வரும் இது நூற்று பத்து ஏக்கர் நிலப்பரப்புல இந்த சத்தியஞான சபை அமைந்துள்ள நிலையில ஆஹ் தைப்பூச தினத்தன்று பாத்தீங்கன்னா ஜோதிட தரிசனத்தை காண லட்சக்கணக்கான மக்கள் அந்த இடத்துக்கு வருவாங்க. இதன் காரணமா அங்கு நூற்று பத்து ஏக்கர் நிலம் இருந்தது நிலையில ஆக்கிரமிப்பு காரணமா தற்போது எழுபது ஏக்கராக குறைந்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியானது. இதனை அடுத்து இந்த வடலார் வடலூர்ல வள்ளலார் தெய்வ நிலைய பெருவெளிய நூறு கோடி ரூபாய் மதிப்புல பாத்தீங்கன்னா வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்க தமிழக அரசு முடிவு செய்தது. இந்த திட்டத்திற்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டுவதை அடுத்து அந்த பகுதியில இந்த சர்வதேச மையம் அமைப்பதன் காரணமா அந்த பகுதியில வெளியூர்களிலிருந்து வந்து தங்கும் மக்கள் அங்கு வந்து தங்க முடியாத சூழல் நிலவுவதாகவும் அதனால அங்க பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும், இதனால அங்க இருக்கக்கூடிய வள்ளலார் பக்தர்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும் என்ற காரணத்தினால அந்த பகுதியில அமைக்க அதாவது சர்வதேச மையம் அமைக்கக்கூடாது, வேறு இடத்தை அதற்காக தேர்வு செய்ய வேண்டும் என பாமக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது. இதனால அந்த பகுதியில அந்த வடல் வடலூர் பெருவெளியில சர்வதேச மையம் கையகப்படுத்தும் திட்டத்தை வந்து தமிழக அரசு கைவிட வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து இன்று அடிக்கல் நாட்டப்படுவதற்கான எதிர்ப்பும் தெரிவித்து தற்போது இன்று பாமக ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்துல கடலூர் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் முத்துகிருஷ்ணன் உள்ளிட்டோர் தலைமையில அங்கு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் நிலையில கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் தலைமையில அங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதன் காரணமா அந்த பகுதியில வடலூர்ல இருக்கக்கூடிய பகுதிகளில் மக்கள் அதிகம் கூடும் இடங்களிலும் அதே போல போராட்டம் நடைபெறும் இடங்களிலும் போலீசார் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். அதே போல பாதுகாப்பிற்காக வஜ்ரா வாகனங்களும் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டதை அடுத்து வடலூர்ல தற்பொழுது பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. சூர்யா.
நன்றி விவேக்குமார் விவரங்களை.